Hi friends, welcome to Sri Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம homefood.comஸ்லேருந்து இன்னைக்கு ஒரு ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய பாரம்பரிய அரிசி வகை வந்து சேல்ஸ் பண்றாங்க. அதில் இன்னைக்கு ஒரு அரிசி வகையை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காட்டு யானம் அரிசி. இதை பாருங்க, இப்படிதான் இருக்கும் இந்த அரிசி. நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். இது பாருங்க. ஸோ இந்த அரிசி பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான பாரம்பரிய அரிசி வகையில பாத்தீங்கன்னா இந்த காட்டு யானம் அரிசி தான். இதுக்கு ஏன் காட்டு யானம் பேர் வந்துச்சு அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, இது பாத்தீங்கன்னா எல்லா நெல்லுங்களை விட இந்த அரிசி இது வளருது பாத்தீங்கன்னா மனுஷனை விட ஓரளவுக்கு ஹைட் இருக்குமா, அதாவது 7 அடிக்கு மேலதான். ஒரு யானையே வந்து அந்த நெல் இதுக்குள்ள நின்னா, அந்த கதிர் இருக்கு பாத்தீங்களா, நின்னா அந்த யானையே மறைக்கிற அளவுக்கு வந்து இந்த கதிர் இருக்குமா. ஸோ அதனாலதான் வந்து இதுக்கு வந்து காட்டு யானம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த அரிசியை நம்ம சாப்பிட்டோம்னா யானை பலம் கொடுக்குமா. ஸோ அதனாலேயே வந்து இதுக்கு பாத்தீங்கன்னா காட்டு யானம் சொல்லிட்டு பேர் வந்துச்சுன்னு சொல்றாங்க. ஸோ இது எது எதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமானது பாத்தீங்கன்னா, மெயினா பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க கண்டிஷன்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் சுகர் சுகர் சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இந்த இன்சுலின் யூஸ் பண்றவங்க கூட இந்த அரிசியை ரெகுலரா சாப்பிட்டாங்கன்னா சுகர் வந்து அவ்வளோ கண்ட்ரோலுக்கு வருங்களாம். ஸோ கண்டிப்பா வந்து இது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு. ஸோ கண்டிப்பாக வந்து டெய்லி கூட இதை எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் ரைஸாகவும் எடுத்துக்கலாம், பழைய சாதமாகவும் எடுத்துக்கலாம், கஞ்சியாக எடுத்துக்கலாம், இல்லை இட்லி மாதிரி, பொங்கல், இல்லை ரவை உப்புமா, அந்த உடச்சி உப்புமா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த ரைஸை வந்து நீங்கள் ரவையாக உடச்சி வச்சுட்டு கூட அந்த மாதிரி சாப்பிடலாம் உப்புமாவாக செஞ்சு. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வலி பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ரைஸ். இது எல்லா ரைஸ்லயும் பாத்தீங்கன்னா சிறந்ததுன்னு பாத்தீங்கன்னா நம்ம காட்டு யானம் அரிசி தான். ஸோ அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய இது வந்து பாத்தீங்கன்னா இதோடைய ப்ரொடக்ஷன் வந்து கம்மியா இருந்தது. அதனால வந்து நமக்கு கம்மியா கிடைச்சிருந்தது. இப்போ பாத்தீங்கன்னா நிறைய கிடைக்குது. அதுவும் நம்ம ஆர்கானிக்காவே வந்து எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணாமையும் நமக்கு கிடைக்குது. இது பாத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெஸ் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூட்டு வலி, ஜாயிண்ட் வலி, அதே மாதிரி அனிமிக் பேஷண்ட்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எல்லாருக்குமே, அதாவது குழந்தைங்களுக்கு கண்டிப்பா இது நம்ம கஞ்சி மாதிரி கொடுக்கணும். ஸோ ரொம்ப நல்லது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது ரொம்ப கடினம் வேகிறதுக்கு. அதனால என்னன்னா நைட்டே வந்து நம்ம இந்த ரைஸை வந்து ஊற வச்சுட்டு தான் மார்னிங்ல வந்து செய்யணும். நீங்க மாவா ரெடி பண்ணிட்டீங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அது ஈஸியா நீங்க கஞ்சி, நம்ம எல்லா கஞ்சியும் செய்வோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி கஞ்சி செஞ்சு குடிச்சிக்கலாம். ஸோ ரொம்ப ஒரு ஹெல்த்தியான இது.
உங்களுக்கு வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்கு. ஆஃப் கேஜிலேருந்து கூட கிடைக்குது. உங்களுக்கு வாங்கிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா இருந்துச்சுன்னா கண்டினியூ பண்ணுங்க. ஸோ ரொம்ப ஒரு ஹெல்த்தியான இது, மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா வந்து நம்ம ஹெல்த்துக்கு, ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா சுகர் ஒண்ணுமே இல்லாம சின்ன வயசுலயே பாத்தீங்கன்னா சுகர் ரொம்ப ஃபீல் பண்ணிருக்காங்க. அந்த அதாவது சுகர் வருதோ இல்லையோ அந்த ஸ்ட்ரெஸ்லயே பாதி பேருக்கு இதுவாயிடுது. ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி நமக்கு இயற்கையா இருக்கிற விஷயங்களை யூஸ் பண்ணி நம்ம கண்டிப்பா குறைப்போம். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரைஸ் பாத்தீங்கன்னா காட்டு யானம் அரிசி. இப்போ இனிமேல் வர இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு வகையா பார்க்கலாம். இன்னைக்கு காட்டு யானம் பார்த்திருக்கோம், அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பா, அந்த மாதிரி ஒவ்வொரு ரைஸா நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, வேணுன்றவங்க ரைஸ் காண்டாக்ட் பண்ணுங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு பார்த்து. ஓகே, பாய்.